அந்த அதாவது நைவேத்தியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனசார கவனிக்கணும்னா உடுப்பியில் தான் கவனிக்கணும். உடுப்பி கிருஷ்ணாவை தான் பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மனசார அந்த செய்யக்கூடிய உணவுகள், அதாவது ஸ்வீட்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணி வச்சு அப்படி வழிபடுவாங்க. அது இங்கே வந்து நிறைய பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து நைவேத்தியம் வந்து நம்மளோட திருப்திக்காக பண்ணக்கூடியது. நம்ம மானசீகமாக படைக்கக்கூடிய, மனதார உணவை படைக்கக்கூடிய விஷயத்தில் வந்து கடவுளுக்குன்னு செய்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது டேஸ்ட் வந்து கூடும். நீங்கள் என்ன தான் அந்த கோவில் புளியோதரையை வீட்டில் செஞ்சால் கூட ஒரு சிலருக்கு காலையில் வந்து வழிபடக்கூடிய அமைப்பு இருக்கும், ஒரு சிலருக்கு மாலை நேரத்தில் வழிபடக்கூடிய அமைப்பு இருக்கும். எப்போ எடுத்தாலும் சரி, காலையில் ஆறு டு ஏழு புதன் ஹோரை, ஏழு டு எட்டு சந்திர ஹோரை.
அ அப்புறம் அதே மாரி இப்போ நெறைய பேர் ஒரு சிலருக்கு வந்து பெர்மனன்ட்டா வீட்ல பிள்ளையார் வச்சிருப்பாங்க. அதாவது மண் பிள்ளையார் வந்து வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. இப்போ ஒரு சிலருக்கு டவுட் வரும். மண் பிள்ளையார் கண்டிப்பா வாங்கணுமா? இல்ல வீட்ல இருக்கிற பிள்ளையார வச்சே வழிபடலாமா அப்படின்ட்டு. அது எப்படிங்க ஐயா? வீட்ல இருக்கிற
அதாவது வந்து ஒரு சிலருக்கு வந்து மண்ணில் பிள்ளையார் பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் தண்ணியில் விடுறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு படம் இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்க, தூக்கி குப்பையில் போட மாட்டாங்க. ஒரு கேலண்டரில் இருந்தால் கூட கொண்டு போய் கோயிலில் வச்சுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பயம். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா மன ரீதியான பயம் நிறையா, கடவுளை பற்றிய பயம். இன்னைக்கு கோவிலில் கூட்டம் அதிகமாக போகிறதே கவலை, பயம், ஆசை, இது மூணில் தான் கூட்டம் அதிகமாக போகிறாங்க. அடிக்கடி சொல்கிற விஷயம் தான் அது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கணபதியோட ஒரு மண் பிள்ளையார் வாங்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். ஒரு மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க புதுசாக. உங்கள்கிட்ட இருக்க விநாயகரையும் வழிபடுங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு குட்டி விநாயகர் சிலை இருக்கலாம், வெள்ளருக்கு விநாயகர் இருக்கலாம்.
ம்.
இந்த வெள்ளருக்கு விநாயகர்னு சொல்லும்போது அதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த வெள்ளருக்கன் வேரை எடுத்து அதிலே முக்கியமாக எப்படி பண்ணுவாங்கன்னா வடக்கு போகிற வேர். இன்றைக்கி நாங்கள் அலுவலகத்தில் வந்து வச்சு கொடுக்குறது வந்து வெள்ளருக்கு விநாயகர் வடக்கோடிய வேர் தான்.
ம்.
அந்த வேரை ஒரு பக்குவத்தில் வேக வச்சு தான் அதில் வந்து செதுக்கிறது ஆக்சுவலாக. இல்லைன்னா அதுக்கு வந்து விசேஷம் கிடையாது. அப்படி வேக வைக்கும்போது சில குறிப்பிட்ட மூலிகைகள் அதோட போடுவோம். அந்த மூலிகைகளோட பேரை நம்ம சொல்லும் பொழுது என்ன ஆகுதுன்னா, என்னை பார்த்து காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் நான் சொல்ல வரல, எனக்கு தான் தெரியும்னு சொல்ல வரல, தப்பாக புரிஞ்சிக்கூடாது. தவறாக அதை வந்து சித்தரிக்கப்பட்டு தவறான விஷயங்கள் போய் அடையுதுங்கிறதுக்கு அந்த மூலிகைகள் பேர் நம்ம சொல்லலை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த அந்த விநாயகரை வச்சு வழிபடுவாங்க. அது வச்சுருக்கோங்க, அதை வச்சு எடுத்து வழிபட்டுங்க. இருந்தாலும் நீங்கள் புதுசாக ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறது நல்லது. வச்சு குங்குமம் வைக்கிறது, சந்தனம், அதிலே சந்தனம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது வந்து உங்கள் வீட்டில் எந்த விநாயகர் இருந்தாலும் எல்லாரும் விதவிதமாக வச்சுருவாங்க. பீங்கானில் வச்சுருப்பாங்க, அப்புறம் வந்து பஞ்சலோகத்தில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி விநாயகர் இருந்தாலும் எடுத்து வச்சு வழிபடலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து மண்ணில் பிள்ளையார் வாங்கி ஆகணும்னு கட்டாயம் இல்லை. நமக்கு எப்படின்னா, ஒரு புது ட்ரெஸ் போடுறீங்க, அன்றைக்கி என்ன ஆகும், ஒரு சந்தோஷம் இருக்கும்.
ஒரு புது வாட்ச் கட்டுறீங்க, ஒரு நாலு நாளைக்கு அந்த சந்தோஷம் இருக்கும். அதுபோல் புது ட்ரெஸ் போடுற அன்னைக்கு அன்னைக்கு சந்தோஷம் இருக்கும், மறுநாள் அதே சந்தோஷம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அப்போ விநாயகரை புதுசாக வாங்கிட்டு வைக்கும்போது நமக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்ட அலங்காரம் பண்ணுவோம் விநாயகருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மனம் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். உங்களை அறியாமல் பாருங்கள், எல்லாருக்குமே தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாடியில் தீபாவளியோட சந்தோஷம் வந்துடும், கொஞ்சம் பரபரப்பாக திரிவாங்க. அதான் ஒரு ரிலாக்ஸேஷன் ஆக்சுவலாக. அந்த பண்டிகை வந்து செஞ்சு தான் ஆகணும், செய்யலைன்னா உனக்கு லட்சுமி கடாட்சம் இல்லை, அந்த கணக்கெல்லாம் விட்டுருவோம். அந்த சந்தோஷத்தை கொடுக்குற எந்த ஒரு விஷயம், உண்மையான சந்தோஷத்தை கொடுக்குற எந்த விஷயம் நல்லது தான். அதில் இது ஒன்று. அப்போ அதனால் ஒரு விநாயகரை புதுசாக வாங்கி வைக்கும்போது நீங்கள் அதுக்கான அலங்காரம் பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு புதுசாக ட்ரெஸ் வாங்கி போடுவீங்க, அதுக்கு ஒரு தனியாக ஒரு சின்ன பட்டு துண்டு வாங்கி கட்டுவீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு அதுக்காக வாங்கி வைங்கன்னு சொல்கிறோமே தவிர அந்த விநாயகர் வைக்கலைன்னா அவ்வளோதான் அப்படின்லாம் எதுவும் எடுத்துக்கவே வேண்டியதில்லை. இது வந்து நல்ல உண்மையாகவே வழிபடக்கூடியவங்களுக்கு அவங்க வாங்கி வச்சு வழிபடலாம். ஆனால் இருக்க விநாயகரை வச்சு வழிபடலாம்.
கண்டிப்பாங்கய்யா. அத ரொம்ப அழகா சொன்னீங்கய்யா. அதே மாரி நெறைய பேருக்கு நேரம் பற்றாக்குறை இருக்கும். அ இந்த பலகாரம் வந்து இத்தன கணக்குல வந்து பலகாரம் படைக்கணுமா? இப்போ வந்து அ நெறைய கணக்கு இருக்கும் இல்லைங்களா? இந்த மாரி ஒரு மூணு ஆ அந்த மாரி இருக்கும் இல்லையா?
இருபத்தி ஒன்று அந்த மாதிரி. ம்
ஸோ இப்போ வந்து எது எனக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்குங்க. இது செ இது வச்சா எப்படி இருக்கும்? அதாவது இத்தன பலகாரம் மட்டும் வச்சா போதும். அந்த மாரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை இல்லை விநாயகர் எதையும் எண்ணி பார்க்க போகிறதில்ல, கண்டிப்பாக எதையும் செக் பண்ண போகிறதில்ல.
<laughs> ம்.
இதுக்கு வந்து காஞ்சி மகா பெரியவர் ஒரு இடத்துல விளக்கம் சொன்னார், அது ரெண்டையுமே சொல்லிடலாம். இப்போ நீங்கள் எண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சாஸ்திரத்துக்காக இருபத்தி ஒன்று ரெண்டு ஒன்று மூணு குரு, பன்னெண்டு ரெண்டு ஒன்று மூணு குரு, இது மாதிரி வைக்க சொன்னாங்க. பன்னெண்டு கொலக்கட்டை, இருபத்தோரு கொலக்கட்டைன்னா வேறு எதுவும் அதில் இது இல்லை. நீங்கள் எதுவுமே பண்ண முடியல நேரம் இல்லைன்னா சக்கரை பொங்கல் பண்ணி வைக்கலாம். எதுவுமே பண்ண முடியலன்னா கேசரி பண்ணி வைக்கலாம். ஆனால் கேசரியில் ஒரு பிரச்சனை என்ன, சக்கரை போடுவாங்க. பொதுவாக சுவாமிக்கு வந்து வெள்ளை சர்க்கரை அது உகந்ததல்ல, எதுக்குமே உகந்ததில்லை.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி பாயாசத்தில் அதுதான் போடுறாங்க. வெல்லம் போட்ட பாயாசம் விசேஷம். இது மாதிரி இதை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணிக்கை முக்கியம் இல்லை. நீங்கள் வெறும் சக்கரை பொங்கல் கூட வச்சு வழிபடலாம். எண்ணிக்கை சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து இந்த பன்னெண்டு இருபத்தி ஒன்றுங்கிறது இதுதான் கணக்கு. ஆக்சுவலாக ரெண்டு ஒன்று மூணு அப்படிங்கிற கணக்குக்காக தான் சொன்னாங்க. நம்ம முப்பத்தி மூணு வச்சா ஒன்று வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல. இந்த இடத்துல நான் காஞ்சி மகா பெரியவர் ஒன்று சொன்னான்னு சொன்னேன்ல. இப்போ வந்து நானே கேட்பேன் சமயத்தில் விளையாட்டா, விநாயகர் சாப்பிட்டா இவ்வளோ வைப்பீங்களா, அம்மன் சாப்பிட்டா இவ்வளோ பிரசாதம் வச்சுருவீங்களா அப்படின்னு கேட்போம்.
ம். ம்.
அப்போ இப்போ காஞ்சி பெரியவர்கிட்ட ஒருத்தர் கேட்குறார், இந்த மாதிரி பிரசாதம்லாம் நைவேத்தியம் பண்ணுறாங்க, ஆனால் கடவுள் சாப்பிட்றதில்ல, நீங்கள் தானே சாப்பிட்றீங்க அப்படின்னோடனே, அப்பா ஒரு புஸ்தகத்தை கொண்டு வர சொல்லுப்பா, மந்திரம் அடங்கிய புஸ்தகத்தைன்னு கொண்டு வர சொல்லி படிக்க சொல்கிறார் மந்திரத்தை. அந்த பையன் படிக்கிறான். படித்தோடனே அந்த மந்திரத்தை திருப்பி சொல்லுப்பான்னா சொல்கிறான். சரிப்பா, அந்த மந்திரத்தை நீ உள்வாங்கிட்டியா? உள்வாங்கிட்டேன். இந்த மந்திரத்தை எடுத்துக்கிட்டியா? ஆமாம், எடுத்து நான் சொல்லிட்டேன். இப்போ அந்த மந்திரம் புக்கில் இல்லாமல் போயிடுமான்னு கேட்குறார். இல்லை, அதில் தான் இருக்கும். அப்புறம் எப்படி நீ உள்வாங்கின? அந்த மந்திரத்தை படித்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி தான் நீ கொண்டு போய் வைக்கக்கூடிய உணவு பதார்த்த உணவுகளை கடவுள் வந்து இறையருள் வந்து மானசீகமாக எடுத்துக்குது. அவர் சொன்ன விளக்கம் கொஞ்சம் நல்லா ப்ரீஃபாக அழகாக இருக்கும், நம்ம சொல்கிறது கொஞ்சம் கலோக்கியலாக இருக்கும், அவ்வளோ வித்தியாசம்.
ம்.
எப்படி மந்திரத்தை நீ எடுத்துக்கிட்ட, புக்கில் மந்திரம் இருக்குது, அதுமாதிரி உணவோடைய அந்த வாசனையும் அதோடைய தன்மையும் அவர் எடுத்துக்கிறாரு. உணவை நீ சாப்பிட்ற அவ்வளோதானே தவிர அதுக்காக வந்து கடவுள் சாப்பிட்டாதான் தர்க்கம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விளக்கம் கொடுக்குற அருமையான விளக்கம் அது. ஸோ அதனால் வந்து நைவேத்தியம் வந்து நம்மளோட திருப்திக்காக பண்ணக்கூடியது, நம்ம மானசீகமாக படைக்கக்கூடிய மனதார உணவை படைக்கக்கூடிய விஷயத்தில் வந்து கண்டிப்பாக அதை கடவுள் வந்து அதை எடுத்து பாருங்கிறதுல மாற்றம் கிடையாது. குருஜி என்ன பண்ணுவார்னா, ஒரு டீ குடித்தா கூட, ஒரு காஃபி குடிக்கணும்னா அந்த காஃபி கூட டக்குன்னு சுவாமி முன்னாடி வைப்பார். வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படி கண்ணை மூடிட்டு அப்புறமா எடுத்து குடிப்பார். காரணம் என்னென்னா, அந்த காஃபி நான் சாப்பிட்றது நான் எப்படி அப்படி தான் இறையும், இறை என்ன சாப்பிட்றதோ அதை நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு ஒரு மானசீக ஒரு நம்பிக்கை. அதே எப்படின்னா அந்த அந்த உணவு அந்த அதாவது நைவேத்தியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் மனசார கவனிக்கணும்னா உடுப்பியில் தான் கவனிக்கணும். உடுப்பி கிருஷ்ணாவை தான் பார்க்கணும்.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து ரொம்ப ரொம்ப மனசார அந்த செய்யக்கூடிய உணவுகள், அதாவது ஸ்வீட்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணி வச்சு அப்படி வெளிப்படுவாங்க. அது இங்கே வந்து நிறைய பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து நிறைய இப்போ ரெடிமேடு வாங்கி அந்த வச்சு கும்பிட்டுறாங்க ஒரு சோம்பேறித்தனத்தினால.
<laughs> ம்.
ரெண்டாவது இயல்பாக செய்ய முடியல, தெரியலைங்கிற ஒரு காரணம், பயம், சீடை போட்டால் வெடிச்சிருமோங்கிற பயம்லாம் இருக்குது எல்லாருக்கும்.
ம்.
அதனால் இது மாதிரி நைவேத்தியம் பண்ணால் போதும், எண்ணிக்கை அதில் கணக்கு இல்லை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அதான் நீங்க சொன்ன மாரி அந்த அ சாப்பாடு இருக்கு, அந்த நெய்வேத்தியம் இருக்கு இல்லைங்களா?
<coughs>
அது வந்து நம்ம சாமிக்குன்னு செய்யும்போது அது ரொம்ப சுவையாவே இருக்கும். <chuckles> அது வந்து நான் உணர்ந்திருக்கேன்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ ம்.
அத நம்ம சாப்பிடும்போது அது எப்பவுமே வீட்ல செய்றத விட, அ வழக்கமா செய்றத விட இது கொஞ்சம் நல்லாவே டேஸ்ட்டாவே இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம உணர்வுபூர்வமாக செய்கிறோம் இல்லையா, கடவுளுக்குன்னு செய்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது டேஸ்ட் வந்து கூடும். நீங்கள் என்ன தான் அந்த கோவில் புளியோதரையை வீட்டில் செஞ்சால் கூட, கோவிலில் போயிட்டு அந்த புளியோதரையை வாங்கும்போது அதோடைய சுவை வேறவா இருக்கும். நீங்கள் சோளிங்கரில் நரசிம்மர் கோயிலில் புளியோதரை வாங்கி சாப்பிட்டா அதுக்கு மேலே சுவை இல்லை. அங்கே நரசிம்மரை விட அந்த புளியோதரை சாப்பிட்றதுக்கே போகிறவங்கெல்லாம் இருக்காங்க ஆக்சுவலாக பார்த்தா. ஸோ அதுக்கு உண்மையான விஷயம் அது. இறையருளுக்காக பண்ணக்கூடிய, இறைவனுக்காக பண்ணக்கூடிய பிரசாதங்களில் தனி ஒரு சுவை இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் ஆக்சுவலாக.
நேயர்களுக்கு இது வந்து ரொம்பவே உதவியா இருந்திருக்கும். நிச்சயமா நம்ம வந்து இன்னொரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.
கண்டிப்பாம்மா.